Hi dears, welcome to Arusuvai Saral. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில் லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்பில் தாங்க இருக்கோம். ஆடி மாதத்துக்கான ஆஃபர் வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. ஆல்ரெடி உங்களுக்கு ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே ஆஃபர் போட்டாச்சு. இப்போ பட்டு செக்ஷன்லேயும் உங்களுக்கு அப் டு 80% வரைக்குமே ஆஃபர்ஸ் இருக்குங்க.
இந்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 70% ஆஃபரில் அவைலபிளாக இருக்குங்க. வெறும் 1000க்குள்ளேயே நல்லா கிராண்டான சாரீ எல்லாமே நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு லைட் ஃபேட் இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்துட்டு வீடியோலையும் ஓப்பனாக வந்து சொல்லிடுவாங்க. ஷாப்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வரும்போது எல்லாமே நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு 1000க்குள்ளேயே ரொம்பவே அழகான வெரைட்டிஸாக வந்துட்டு இருந்தது. இந்த மாதிரி சின்ன பார்டர்ல ரொம்ப நீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரியோட முந்தி வருது. ஃபுல்லாமே செல்ஃப் கலர்ல இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ல தான் வந்துட்டு வரும். ஒரு 1000க்குள்ளேயே நல்லா கிராண்டான சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பை பண்ணிக்க முடியும். இந்த வெரைட்டிஸ் எல்லாமே ரொம்பவே அழகா இருந்தது. நீங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது எல்லாமே இப்போ ஆஃபர்ஸ்ல அவைலபிளா இருக்கு ஷாப்ல. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த கலர் எல்லாமே எவ்வளோ அட்ராக்டிவா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே ரொம்ப சூப்பரா உங்களுக்கு சில்வர் சரியில வந்துட்டு கலர் வந்து கொடுத்துருக்காங்க. மெயினா இந்த ஷேடு வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி வந்துட்டு முந்திக்கு வந்துட்டு போயிருங்க. அதனால உங்களுக்கு அவ்வளோக்கு ஒண்ணுமே தெரியாது. இதுதான் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா பிளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரியோட பிளவுஸ் வருது. இந்த கலெக்ஷன் எல்லாமே இப்போ ஆஃபர்ல அவைலபிளா இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 ரூபாய் இருந்த சாரி இப்போ 70% டிஸ்கவுண்ட்ல 1347 ரூபாய்க்கு அவைலபிளா இருக்கு. எல்லா கலர்ஸுமே ரொம்பவே அழகா இருந்ததுங்க. இந்த கலர் எல்லாம் ரொம்ப நீட்டா இருந்தது. நல்லா ப்ரீமியமா இருக்கும். நீங்க வந்துட்டு வேர் பண்ணும்போது சூப்பரான கலர் காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு சாரீ இது. நல்லா கான்ட்ராஸ்டா டார்க் அரக்கு கலர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஷேட்ல பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரியோட முந்தி வருதுங்க. பிளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஷேட்ல பிளெயினா வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரியோட பிளவுஸ். உங்களுக்கு ரொம்பவே நீட்டா இருந்தது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்ல இப்போ ஆடிக்காக ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பி சில்க் ஷாப்ல இதெல்லாமே 6650 ரூபாய் இருந்த சாரி 1995 ரூபா, 70% ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. நிறைய சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாமே வந்துட்டு வச்சிருக்காங்க. கண்டிப்பா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. இது பார்த்துட்டீங்கனாலுமே உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவான ஒரு டிசைன் தான் இது. ஒரு கிரீனுக்கு எல்லோ கலர் கான்ட்ராஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
ரொம்ப ப்ரீமியமாக இருந்தது இந்த சாரீ. இதெல்லாமே உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரியில் வரக்கூடிய ஒரு டிசைன் தாங்க. கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு எல்லோ ஷேடில் தான் முந்தி, ப்ளவுஸும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஷேட்லேயே வந்துட்டு வந்துடும். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் வருது. இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் உங்களுக்கு ப்ளவுஸோட வந்துட்டு கொடுத்துருவாங்க. எல்லா வெரைட்டிஸுமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சில்க் மார்க் கலெக்ஷன்ஸுங்க. 8690 ரூபா இருந்த சாரீ இப்போ 70% ஆஃபர் போக 2607 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு பியோர் சில்க் மார்க் கலெக்ஷனில் இருக்கக்கூடிய வெரைட்டி இப்போ ஆஃபர்ஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதுவும் ஒரு yellow with pink colour combination. Saree ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்போஸ் பேட்டர்னில் நல்லா அழகான சில்வர் ஜரி பார்டரில் வந்துட்டு வருது. இதுதான் சாரியோட முந்தி வருதுங்க. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக இந்த மாதிரி பிங்க் ஷேடில், அதுலேயும் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைனில் தான் உங்களுக்கு வெரைட்டி வந்துட்டு வருது. ரொம்பவே அழகான சாரீ. கண்டிப்பாக இந்த சாரீ எல்லாம் வந்துட்டு நம்ம சாரியாக தான் வேர் பண்ணணுங்கிறது இல்லை. இதெல்லாமே எடுத்து நம்ம பாவாடை, ஹாஃப் சாரீ அதுக்கெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆரஞ்ச் ஷேடில் லைட் ஒரு ப்ளூ கலர் கான்ட்ராஸ்டில் வரக்கூடிய ஒரு சாரீ. ரொம்ப நல்லா இருக்கு சாரீ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் கான்ட்ராஸ்ட் முந்தி. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா அப்பா செம்ம பிரைட் ப்ளூ ஷேடுங்க, சான்ஸே இல்லை. நல்ல ஒரு பிரைட்டான ப்ளூ ஷேட்ல கான்ட்ராஸ்ட். இந்த சாரிக்கு அந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு 50% ஆஃபர்ல இருக்கக்கூடிய சாரீ தான். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 2569 ரூபா. 70% ஆஃபர் போக 771 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. அடுத்தது இந்த மாதிரி பிளெயினுங்க. பிளெயினில் உங்களுக்கு சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் பாருங்க, 1550 ரூபா இருந்த சாரீ 70% ஆஃபர் போக 465 ரூபா மட்டும்தான். பிளெயினு பட் இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்ட் லுக் கிடைக்கும். ஒரு ட்ரெடிஷ்னல் வேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிசைன், ரொம்ப ஒரு அழகான ஒரு டிசைன் இது. இதான் சாரியோட முந்தி. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக பிளெயினாக பார்டரோட வந்துட்டு வந்துடும். ரொம்பவே நீட்டாக இருக்குது இந்த சாரீ. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலெக்ஷனுங்க. இதுவும் எம்போஸில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ரொம்பவே நீட்டாக கிராண்டாக இந்த மாதிரி க்ரீன் கான்ட்ராஸ்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஆஃபர் போக 1095 மட்டும் தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த சாரீ. ரொம்பவே ஒரு அழகான கலெக்ஷன் இது. கலர் கான்ட்ராஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கு. இதுவே நீங்கள் ஜக்கார்டில் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே ஜக்கார்ட் டைப்லேயும் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ஜக்கார்டில் நல்ல கிராண்டான கான்ட்ராஸ்ட் இருக்கக்கூடிய சாரீங்க. ப்ரைஸ் பாருங்க, 70% ஆஃபர் போக 807 மட்டும்தான் வருது. இந்த கலெக்ஷன் எல்லாமே இப்போ ஆஃபர்ஸில் அவைலபிளாக இருக்குங்க.
நல்லா சூப்பர் கிராண்டான சாரீ. நீங்கள் அதோட லுக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவ்வளோ கிராண்டாக இருக்குது சாரீ. கான்ட்ராஸ்டாக முந்தி அண்ட் ப்ளவுஸோட உங்களுக்கு வந்துடும். ப்ளவுஸ் வந்துட்டு பிளெயினாக வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இப்போ ஆஃபர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயே உங்களுக்கு சாஃப்ட் சில்கில் வேணும்னாலுமே கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு சில்வரும் கோல்டு சரியும் மிக்ஸ் ஆகி புட்டா பேட்டர்ன்ஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் ஒரு ப்ளூ ஷேடில் வந்துட்டு வருதுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 70% ஆஃபர் போக ஜஸ்ட் 600 ருபீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் நல்லா ஒரு அழகான ஆரஞ்சு கலர் சாரீ, எவ்வளோ பிரைட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது சாரியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப ப்ரீமியமாக இருந்ததுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 70% ஆஃபர் போக 516ங்க. செம்மையாக இருக்குது, கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்குது. முந்தி வந்துட்டு வா, இந்த மாதிரி க்ரீன் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா டூவல் டோனில் வருது. சூப்பர் கலர் காம்பினேஷன் அது. இதெல்லாம் 516க்கு ரொம்ப ரொம்ப வேர்த்தான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வெரைட்டிஸ் எல்லாமே இப்போ ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆடிக்காக சூப்பரான ஆஃபர்ஸில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இதுவும் ஜக்காட் டைப்பில் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணி தான் வந்து பீசஸ் காமிச்சிட்ருக்கோம். ஒரு டியூவல் டோனில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துட்டு க்ரீன் ஷேடில் வருதுங்க. 70% ஆஃபர் போக 1677 வருது. ரொம்பவே ஒரு அழகான கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ வித் ஸ்டோன் ஒர்க் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு green with pink colour combination இருக்கிற சாரீ. இதுவும் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஒரு சாரீ தான். இது எல்லாமே லைட் உங்களுக்கு கலர் ஃபேடான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு சொல்லி தான் வந்துட்டு ஷாப்லேயும் வந்துட்டு கொடுப்பாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா உடனே வந்துட்டு புக் பண்ணிடுங்க. மிஸ் பண்ணாமல் வந்துட்டு ஷாப்பை விசிட் பண்ணியும் எடுத்துக்கலாம், இல்லைனா ஆன்லைன்லேயும் வந்துட்டு எடுத்துக்கலாங்க. ஆன்லைனில் எடுக்கிறதா இருந்தால் ஷாப்போட ஆன்லைன் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு அழகான மெஜந்தா கலர் இது. ரொம்ப சூப்பராக இருந்தது சாரீ, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது கலர் காம்பினேஷன். சில்வர் ஜரியில் வந்துட்டு பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன் இது. வித்தவுட் பார்டரில் பட் உங்களுக்கு பார்டர் இருக்கிற மாதிரி தெரியும். கான்ட்ராஸ்ட் வந்து இந்த மாதிரி க்ரீன் ஷேடில் வந்துட்டு வருது. இதுதான் சாரியோட ப்ளவுஸுங்க. எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே ஒரு அழகான காம்பினேஷன்ஸில் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னுமே ஆஃபர்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 70% ஆஃபர் போக 558 வருதுங்க.
இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆஃபர்ஸில் இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த சாரீ ஆஃபர் ப்ரைஸ் போக 1125 ரேஞ்ச் வந்துட்டு வருதுங்க. உங்களுக்கு சாஃப்ட் சில்க்லேயும் வந்து கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இல்லை உங்களுக்கு சில்க் மார்க் கலெக்ஷன்ஸ்லையுமே அப் டு 70% ஆஃபர் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபரில் இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னைக்கு வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் ஏதாவது பர்டிகுலராக வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாங்க. இந்த வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.